அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய பாடப்பகுதி என்ன அப்படின்னா கவிதை. ஏற்கனவே தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறோம்ல, அதனுடைய கவிதையினுடைய தொடர்ச்சி தான் ஈழக் கவிதைகள் தான். சேரன் எழுதிய இரண்டாவது சூரிய உதயம் அப்படிங்கிற கவிதை குறித்து பார்த்திருக்கோம். சேரன் ஈழத்துல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஈழக்கவிஞர்ல ரொம்ப முக்கியமான கவிஞர் இவர். இவரை பற்றிய குறிப்புகள் சொல்லணும் அப்படின்னா, இவருடைய 1958 இவர் பிறந்திருக்காரு. இவருடைய தந்தை பெயர் மகாகவி. இவர் ஒரு அறிவியல் பட்டதாரி. 1983 இவருடைய இரண்டாவது சூரிய உதயம் அப்படிங்கிற ஒரு தொகுப்பு வெளியே வருது. அந்த இரண்டாவது சூரிய உதயங்கிற தலைப்பிடப்பட்ட கவிதை தான் நமக்கு பாடமா, நமக்கு இப்போ பார்க்க போகிற கவிதையும் அதுதான். ரொம்ப கவியரசனுங்கிற புனைப்பெயரில் எழுதியிருக்கிறாரு. சிறுகதை, இலக்கிய விமர்சனம், கவிதை எழுதுறதுல ரொம்ப ஈடுபாடு காட்டக்கூடியவர். நிறைய பங்களிப்பை, இலக்கிய பங்களிப்பை ஆற்றியிருக்கக்கூடியவர் சேரன் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி. இப்போ நம்ம நேரடியாக நம்ம வந்து அவருடைய கவிதைக்குள்ளே போயிடுவோம். இரண்டாவது சூரிய உதயம். வழக்கமாக நம்ம தலைப்பையை புரிஞ்சுக்கணும். இரண்டாவது சூரிய உதயம். சூரிய உதயம் நமக்கு ஒண்ணுதானே, ஒரே ஒரு சூரிய உதயம் தான். ஆனால் இது இரண்டாவது. அப்ப வேறு ஒரு சூரிய உதயத்தை சொல்ல வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். தலைப்பை நமக்கு இது வழக்கமான சூரிய உதயம் இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறது. அது வழக்கமான அப்ப இன்னொரு பொருள் இன்னொன்று என்னன்னா, சூரிய உதயம் காலையில தான் வரும், ஒரு முறை வந்துருச்சு சரியா. இரண்டாவது முறை வரக்கூடிய சூரிய உதயம் அப்படிங்கிற ஒரு பொருளையும் இது குறிக்குது சரியா. அப்ப வந்து வேறு ஒரு சூரிய உதயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது ரெண்டாவது சொன்ன பொருள் இன்னும் கூட ஆப்டா இருக்கும். என்னன்னா, முதல் சூரிய உதயம் காலையில வந்துருச்சுப்பா, இப்ப இது இரண்டாவது சூரிய உதயம்பா அப்படின்னு சொல்றாங்க. அது எதை சொல்றாங்க பார்த்துருவோமா? அன்றைக்கு காற்றே இல்லை சரியா. என்றைக்கு இரண்டாவது சூரிய உதயம் என்றைக்கு நிகழ்ந்ததுன்னு இந்த கவிஞர் கவிதை சொல்லி சொல்ல வருகிறாரோ அன்றைக்கு காற்றே இல்லை. அலைகளும் எழாது செத்து போயிற்று கடல். கடல் வந்து இன்ஆக்டிவா இருக்கு. கடல் ஒரு செயல்பாட்டு தன்மையில் இல்லாமல் இருக்கிற ஒரு நாள். மணலில் கால் புதைத்தல் என நடந்து வருகையில், அப்படியே கடல் செயலற்று இருக்கும் பொழுது மணல்ல கால் புதைச்சு நம்ம நடந்து வருகையில், ஒரு அந்த கவிதை சொல்லி நடந்து வருகையில் மறுபடியும் ஒரு சூரிய உதயம் சொல்றாங்க. இரண்டாவது சூரிய உதயம். இப்ப காலையில் சூரிய உதயம் வந்துருச்சு. அந்த சூரிய உதயத்துல அங்க காற்றே இல்லை, அலைகளும் இல்லை, மணல்ல கால் போயிச்சு நடந்து வரேன். திடீர்னு பார்த்தா இன்னொரு சூரிய உதயம் அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த சூரிய உதயங்கிறது என்ன இருக்கும்? சூரிய உதயங்கிறது வெளிச்சம். ஒரு ஒரு நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு இரவை வந்து மலரச் செய்யக்கூடிய ஒரு பெரிய வெளிச்சம் தான் சூரிய உதயம். அப்படி சூரிய உதயம் வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு வெளிச்சம் வருதுன்னா என்னன்னா, நம்ம ஈழப்போர் அங்க ஒரு குண்டு வெடிப்பை நிகழ்ந்ததை சொல்லக்கூடியதாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதைத்தான் அது சூரிய உதயம் என்று கவிதை சொல்லி சொல்கிறார். இம்முறை தெற்கிலே, அந்த இடத்தை கூட பாருங்க. வழக்கமா கிழக்குல தானே சூரிய உதயம், இங்கு தெற்கிலே, இம்முறை தெற்கிலே. முதல் முறை வந்தப்ப கிழக்குல வந்துச்சுப்பா, இம்முறை தெற்கிலே வந்திருக்கு.
அப்ப இம்முறை தெற்கிலேனா வந்து சூரிய உதயம் அடிக்கடி, இது இரண்டாவது சூரிய உதயம் தினந்தோறும் நடக்கக்கூடிய ஒன்று போல இந்த கவிதை சொல்ல வருது. அதான் மறுபடியும் ஒரு சூரிய உதயம் இம்முறை தெற்கிலே. இம்முறை தெற்கிலே அப்படின்னா போன முறை வேற எங்கேயோ, சரியா? அப்ப தினந்தோறும் இரண்டாவது சூரிய உதயம் இந்த மண்ணில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. போர் காரணமாக தினந்தோறும் குண்டுவெடிப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை சுட்டுகிற ஒரு வரியாக அதை புரிந்து கொள்ளலாம். என்ன நிகழ்ந்தது? எனது நகரம் எரிக்கப்பட்டது, எனது மக்கள் முகங்களை இழந்தனர், எனது நிலம், எனது காற்று எல்லாவற்றிலும் அந்நிய பதிவு அப்படின்னு வரும். அப்ப இதுல வரக்கூடிய அந்நிய பதிவு. அப்ப என்ன நடந்துச்சு? இரண்டாவது சூரியன் என்ன நடந்துச்சு? நகரம் எரிக்கப்பட்டது, மக்கள் முகங்களை இழந்தனர், முகமே இல்லை, நிலம், காற்று அந்நிய பதிவு. சரியா? அப்ப ஃபர்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னா ஒரு நகரமே காலியாகுது, மக்கள் அடையாளம் இல்லாமல் அழிக்கப்படுகிறார்கள். அழிக்கப்பட்ட பிறகு என்ன நடக்குது? நிலத்திலையும் காற்றிலையும் அந்நிய பதிவு. சரியா? ரொம்ப ரொம்ப ஒரு 4 வரியில எவ்வளவு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குண்டு வெடிப்பு நிகழுது, நகரம் இல்லாமல் ஆக்கப்படுகிறது, நகரத்தில் வாழ்ந்த மக்கள் அடையாளம் இல்லாமல், முகம்னா அடையாளம், அடையாளம் இல்லாமல் ஆக்கப்படுகின்றனர், காற்றும் நிலமும் அந்நிய பதிவுனா இன்னொருத்தர் வந்து இந்த இடத்துல புகுந்து விட்டார்கள், பிறருடைய வாசம். அப்படிதான் எனது எனதுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்நியருங்கிறது எப்ப புரிஞ்சுக்கலாம்னா, எனது நகரம் எரிக்கப்பட்டது, எனது மக்கள் முகங்களை இழந்தனர், எனது காற்று எனது நிலத்தில் அந்நிய பதிவு, ரொம்ப முக்கியம். அப்ப அழிச்சிடுறாங்க, ஒரு பூர்வீக குடிகளை அழிச்சிட்டு அந்த இடத்துல இன்னொரு ஆதிக்க குடி அல்லது அந்நிய குடி வந்து வாசம் வீசுகிறது, அதாவது வந்து ஆதிக்கம் செலுத்துகிறது, குடியேறுகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்நிய பதிவு அங்க வந்து தன்னுடைய பதிவை அடையாளத்தை இடுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து அந்நிய குடியேற்றம். இது குடியேற்றத்துக்கான தொடக்க நிலை. குடியேற்றம்னு சொல்றது குடியேற்றத்துக்கு தொடக்க நிலை. ஃபர்ஸ்ட் அழிக்கிறாங்க. அப்ப இதுல எனது எனதுன்னு சொல்றாங்களே, இப்ப எனதுன்னு சொல்லும் போது அது ரொம்ப முக்கியமானது. எனது உரிமை, எனது நகரம், எனது மக்கள் அப்படிங்கிறது யாருக்கு அதிகமான பதிவு? அந்த கவிதையில இந்த வார்த்தைகள் ஏன் அழுத்தமா பதிவு பண்ணப்பட்டிருக்குன்னா, பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ உனக்கான இடம், உனக்கான உரிமை, உன்னுடைய மனது, உன்னுடைய உறுப்புகள், உன்னுடைய இடங்கள், உன்னுடைய செயல்கள், உன்னுடைய பேச்சுகள் திருடப்படும் பொழுது உனக்கு ஒரு ஆற்றாமை தோன்றுள்ள, அப்போ வரக்கூடிய எனது இது. பிறரால் ஆதிக்கம் செலுத்தப்படும் பொழுது வரக்கூடிய உரிமை சார்ந்த குரல் இது எனது அப்படிங்கிறாங்க. இது வழக்கமான எனது, இது என் பொருள் வச்சுட்டு போ அப்படின்னு சொல்றது இல்லை. இது உரிமை சார்ந்த போராட்ட பதிவு. இப்ப கடைசி என்ன சொல்றாங்க? கைகளை பின்புறம் இறுக்கி கட்டி யாருக்காக காத்திருந்தீர்கள்? நீங்க எவ்வளவு காலமாக கைகளை பிரிக்கி கட்டி யாருக்காக காத்திருந்தீர்கள்? முகிலின் மீது நெருப்பு தன் செய்தி எழுதியாயிற்று. அந்த வெடி வெடிச்சதுல பாம் பிளாஸ்ட் பண்ணிட்டாங்களா, அவங்க என்ன பண்ணாங்க? முகில்கள் மேகத்தின் மீது தன் செய்தியை, நான் வந்துட்டேன் பாரு அப்படின்னு தன்னுடைய அறிவிப்பு அது காட்டிடுச்சு. இனியும் யார் காத்துள்ளனர்? இனிமே யாருமே யாரும் காக்க போறதெல்லாம் கிடையாது. சாம்பல் பூத்த தெருக்களில் இருந்து எழுந்து வருங்க. அங்க அழிக்கப்பட்ட இடம்தான் நம்மளுடைய நகரம். நம்மளுடைய நகரம் அழிக்கப்பட்டுச்சுதான். அந்த இடத்துல இருந்து நீ எழுந்து வா, அப்பதான் உன்னுடைய உரிமை. அப்ப அழிக்கப்பட்ட அந்த தடயங்களிலிருந்து, அந்த கோப கனல்களிலிருந்து நீ எழுந்து வரும் பொழுதுதான் உன்னுடைய ஆற்றல், உரிமை பதிவு வேகமாக இருக்கும் அப்படிங்கிறதுதான் அந்த கவிதை வரிகள் அவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. இது ஒரு போர் எழுச்சி கவிதை. ஒன்றும் இது புரியாம இருக்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது, நார்மலாக புரியக்கூடிய விஷயம். இரண்டாவது, இங்க வந்து இப்போ தினந்தோறும் குண்டுகள் வெடித்து கொண்டிருக்கின்றன. இரண்டாவது சூரிய உதயமாக இது இருக்கிறது. அந்த நகரம் அழிக்கிறது, மக்கள் அடையாளம் இழக்கிறார்கள். நகர இந்த நிலம், காற்று எல்லாத்துலேயும் வந்து அந்நியர்களுடைய வாசனை உள்ளே நுழைந்து விட்டது. இனி நீ காத்திருந்தீன்னா காத்திருந்தா அர்த்தம் கிடையாது. இனிமே யார் காத்திருக்க போறா? ஏன்னா நீ மேகத்திலே உன்னுடைய அறிவிப்பை, என்னுடைய தலைக்கு மேல் இருக்கிற மேகத்திலே உன்னுடைய அடையாளத்தை பதிச்சுட்ட. இனிமே யார் காத்திருக்க போறா? சாம்பல் பூத்த தெருக்களிலிருந்து எழுந்து வான்னு சொல்றாங்க. நீ போதும் வா, கிளம்பி வான்னு சொல்லலை. சாம்பல் பூத்த தெருக்களிலிருந்து எழுந்து வான்னா நீ வந்து உன் அடையாளம் இல்லாமல் அழிக்கப்பட்ட உன்னுடைய இடத்துல இருந்து எழுந்து வா. அப்படி எழுந்து வரும் பொழுது உன்னுடைய கோபம் என்ன, அது உச்சபட்சமா இருக்கும். அந்த கோபம் தான் உன்னுடைய உரிமையை வென்று தரும் அப்படிங்கிறது. இது ஒரு முழுக்க முழுக்க போர் எழுச்சி கவிதை. பாரதியார் பாரதிதாசன்லாம் அன்னைக்கு வந்து சமூக விடுதலைக்காகவும் அரசியல் விடுதலைக்காகவும் பேசுனதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அது எப்படி எழுச்சி கவிதையா இருந்துச்சோ அது போல ஈழ விடுதலை போராட்டம் நடக்கக்கூடிய சூழல்ல ஒரு எழுச்சி கவிதையை வந்து சேரன் எழுதியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு போர் எழுச்சி சார்ந்த கவிதை. அந்த போர் எழுச்சிங்கிறதுனாலதான் உரிமையை பேசக்கூடிய இடத்தில் எனது எனதுங்கிற வார்த்தை வருகிறது. இப்ப எனது அப்படிங்கிறது உரிமை சார்ந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிறது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அந்த கவிதைக்கான ஒரு அழுத்தத்தை கூடுதலாக்கி தருகிறது அப்படிங்கிறது. நன்றி. அடுத்த பாடத்தில் நாம் சந்திப்போம்.